நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து இதுக்கு மேலே கில்லியாக தாங்க வேலை செய்ய போகிறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி எத்தனை நாளைக்கு தான் நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு பொறுத்துனே போகிறது, இதுக்கு மேலே நான் பொறுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக விஜய் கிட்ட போயிடுறாங்க. விஜய் இருந்துன்னு என்னை விட்டு போனேன், இப்போ எதுக்கு வந்தேன் என் வாழ்க்கையில், நீ இனிமேல் என் வாழ்க்கையிலே வராத, நீ என் வாழ்க்கையில் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாரு. உடனே மல்லி இருந்து என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் ஒரு ஃபுல் ஸ்டாப் இருக்குது. நம்ம விஜய் உடனே மல்லியை கட்டி பிடிச்சிடறாங்க. என்னை மன்னிச்சிரு மல்லி, உனக்கு அந்த வழியை நான் கொடுக்கணும்னு ஆசைப்படல, இனிமே என்னை விட்டு போகாத, நீ எந்த அளவுக்கு என் மனசுக்குள்ளே இருக்க, எந்த அளவுக்கு எனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிறேன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், நீ அந்த அளவுக்கு என் மனசுக்குள்ளே வந்துட்ட, இதுக்கு மேலேயாவது புரிஞ்சுக்கிட்டு யார் அவங்க அது சொன்னாங்க இவங்க இது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்னை விட்டு போகணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஓகே, நம்ம மேலே இந்த அளவுக்கு ஒரு பக்கம் லவ் எல்லாம் வச்சுன்னு இருக்காரு, இதுக்கு மேலே அவரை விட்டு போகக்கூடாது, இதுக்கு மேலே அந்த ராஜேஸ்வரியை சும்மா விடக்கூடாது, ராஜேஸ்வரிக்கு இவ்வளோ தீமுறு இருந்தால், ஆங்காரம் இருந்தால், கொழுப்பு இருந்தால் என்னோட விஜய் ஜெயிலில் போடுறேன்னு என்னவே மிரட்டியிருப்பா, அவளுக்கு சரியான ஆட்டம்னா என்னன்னு சொல்லிட்டு நான் ஆடி காட்டுறேன், நான் என்ன ஆடி காட்டல, அதனால தான் அவள் எல்லாரும் அடங்கி போயிட்டாங்கன்னு நினச்சின்னு இருக்கா, அவளுக்கு ஆட்டத்தையும் காட்டுவேன், ஒரேடியாக அவளை தரமாட்டமாகவும் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காங்க. இந்த சவால் நடக்குமா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விறுவிறுப்பான தொடராக தான் நம்ம மல்லி தொடர் பக்கம் டக்கு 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 ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கோர்ட்டுக்கும் வந்துடுறாங்க ரெடியாக. நம்ம விஜயும் போறாரு. என்ன விஜய், நீங்கள் அந்த தப்பை செஞ்சீங்களா, ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் சார், நான் செஞ்சு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. நான் இதை செய்யலை, ரஞ்சிதம் சாட்சி சொல்கிறாங்களே, நீங்கள் தான் அந்த கொள்ளையெல்லாம் பார்த்தேன். ரஞ்சிதம் வந்து சொல்கிறா, நான் என் கண்ணால் பார்த்தேன், ரெண்டு முட்டை கண்ணால் பார்த்தேன், மலை மேலே ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற போது இனிமே என் வாழ்க்கையிலே நீ தேவையில்ல போடின்னு ஒரு நூக்கு நூக்குனாரு. அந்த சமயத்தில் வெண்பா கீழே வந்து மயங்கிட்டா. மற்றபடி வெண்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது. நூக்கும் போது தானே கீழே வந்து வெண்பா மயங்கினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்போதான் மயங்கினா, அதுக்கு முன்னாடி நீ என் வாழ்க்கையிலே தேவையில்லை போடி அப்படின்னு சொன்னும் போது மயங்கலை மயங்கலை அப்படின்னு சொல்லி அப்படின்னா அந்த விஷயம் வெண்பா மனசுக்குள்ள, வெண்பா அப்போ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன நினைச்சு எதை நினைச்சு எல்லாமே இப்போ கூட தெரியும், அவள் எப்படி அதை மறைக்கலாம், தான் அப்பாவும் என்னை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறைச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா லாஜிக் இது, டேய் கதை ஓடலாம், அதுக்குன்னு ஆஸ்கர் அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் கதை ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை பார்த்து ஒரு பக்கம் முறைக்கிறாங்க. 2 நாள் வச்சு புழிஞ்சு எடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜ் ஐயா சொல்கிறாரு. உடனே பார்க்கணுமே நம்ம ரஞ்சித் வந்து ஐயோ என்னை மன்னிச்சிருங்க சார், நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் தெரியாமல் நான் உங்க கூட போயிருந்தேன்னா உண்மைதான், அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு கர்மம் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு காசு கொடுக்குறேன், இந்த மாதிரி கான்டாக்ட் எல்லாம் பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் அந்த கேடுகெட்ட ஆரம்ப முருகேசங்கிறாருல அவரும் மறுபக்கம் அவரோட பொண்ணு நிஷா, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஆசைவாசியை தூண்டி தூண்டி விட்டாங்க. கூட இருக்கிற ரஞ்சித் அம்மா எனக்கு இன்னும் ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் ஆக்கி விட்டாங்க. வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும், அப்படியே சும்மா அந்த நிலாவை போல ஒயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நம்பி நானும் ஒரு பக்கம் ஐயோ என் வாழ்க்கையை பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க நம்ம ரஞ்சிதம். இதுக்கு தான் சொல்கிறது ரஞ்சிதம், உன் வேலையை நீ செஞ்சால் உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும். பேராசைப்பட்டு அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட்டு எதான ஒன்று செய்யலாம், அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நீ பேராசைப்பட்டேன்னா உன் வாழ்க்கை ஒரு பக்கம் நாசமாக போயிடும். அதுக்கப்புறம் நீ ஒன்றுமே பண்ண முடியாது. தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் வாய்ப்பில்லை ராசா வாய்ப்பில்லை, அப்படி தான் உன் நிலமை போயின்னு இருக்கும். இதுக்கப்புறமாவது என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் கேள்விக்குறியாக தான் போயின்னு இருக்கு. இதுக்கு மத்தியில் என்னென்ன நடக்க போகுது எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். சரி, போனதெல்லாம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் பண்ண போகிறதுங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு ஐயோ இப்படி பண்ணலாமா ஐயோ அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுங்கிறதுனால ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால போனது போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து தரமான சம்பவமெல்லாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கற்றுக்கணும். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி கோர்ட்டில் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் எங்கள் அப்பாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எங்கள் அப்பா மேலே வீண் பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறா. சின்ன பொண்ணாக இருந்தாலும் அவ்வளோ பக்குவமாக அழகாக க்யூட்டாக எடுத்து சொல்கிறா. அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமா. ஏன்னா நம்ம வெண்பா சாட்சி சொல்கிறத பொறுத்து தான் அங்கே எல்லாமே தலைகீழ மாறும். வெண்பா இருந்து இல்லை எங்கள் அப்பா இதை பண்ணாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால வெண்பாவோட கையில் தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்டே சொல்லலாம். வெண்பா இருந்து எல்லாமே விஜய்க்கு சாதகமாக தான் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ரஞ்சிதம் இருக்கால, அவர் இருந்து நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வைக்கிறாங்க. சத்தியம் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீ பொய்யா சொல்லிட்டியாமா, நீ மாட்டினியாமா, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த சத்தியம், இதோட உன் சொல்லி முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மறுபக்கம் நம்ம மல்லி அங்கே வந்து ஐயோ விஜய் என்னை மன்னிச்சிருங்க, இவங்க எங்க மேலே கேஸ் போடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் உங்களை விட்டே நான் போயிருக்க மாட்டேன், உங்கள் மேலே கேஸ் போடாமல் இருக்கிறதுக்கோசம் தான் உங்களை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோ கதை எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. அடாப்பாவீங்களா இந்த மாதிரியெல்லாம் மாற்றி இல்லைங்கடி வேலை செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மாதிரி உங்கள் பேச்செல்லாம் கேட்காம தான் உண்டு தான் பொழப்புண்டுன்னு போனால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க எது பண்ண போகிறாங்க எனக்கு வேறு கண்ணில் அழுகழுகையா வருது அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் சொல்லிவிட்டு போவோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டென்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் சொல்லி தரப்படும். என்னென்ன விஷயம் எது எது என்று நீங்கள் தெரிஞ்சுன்னு ஆர்வமாக இருக்கீங்களா, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தியா. அதுக்கு முன்னாடி நன்றி, வணக்கம்.